அருண கிரண ஜாலைகி என்று அம்பாளை துதி செய்கிறோம். தியானம் செய்யும் அடியார்கள் மனக்கண்ணில் பலவாக காட்சி தரும் பரம்பொருள் ஒளிவடிவமாக காட்சி அருளுகின்றபடியால் பரம்பொருளின் ஒளியின் முன் அஞ்ஞானம் என்ற மாயை நம்மை விட்டு அகல்கிறது. அதுபோல் சூரிய வெளிச்சத்தில் புறத்தே உள்ள இருட்டு அகலுகிறது. புறம் அகத்தின் தோற்றமே தவிர வேறு இல்லை. ஆகவே புறத்தேயும் காணும் பிரத்யக்ஷ தெய்வம் என்று சூரியனை கொண்டாடினர். ஆராய்ச்சிக்கு எட்டாமலும் நியதிக்கு புறம்பின்றியும் ஒழுங்குடன் ஒரே கதியில் இயங்கி வரும் ஆதவனை கண்காணும் தெய்வமாக தொழுது வருவதில் வியப்பு ஏதுமில்லை. நாத்திகத்தையே மூச்சுக்காற்றாக நினைத்து அன்றாட அலுவல்களில் ஈடுபடுவோர் கூட ஆதவனிடம் அடக்கமாய் உள்ள பரம்பொருள் தன்மையை விவாதித்து விமர்சித்து பரிகசிக்க துணிவதில்லை. அலங்கார பிரியோ விஷ்ணுகு, அபிஷேக பிரியோ சிவக, நமஸ்கார பிரியோ பானுகு என்றபடி எல்லா ஜீவராசிகளும் உறக்கம் கழித்து விழிப்பெய்தி மனமகிழ்வுடன் பகற்பொழுதை உற்சாகத்தோடு ஆரம்பிக்க காரணம் ஆனவனான பகலவனை பிரார்த்தித்து நமஸ்கரிப்பது நமது மரபாக உள்ளது. அசௌ எஸ்.